உங்களுடைய அதிமுக ஆட்சியில நீங்க கூட்டணியில இருக்கும்போது இந்த கேள்விகள் எல்லாம் ஏன் வைக்கலன்ற அந்த கேள்வி.
தமிழ்நாடு காவல்துறையோட கை கட்டப்பட்டிருக்கு சார். என்ஐஏல விட வந்து இன்னும் சிறந்த ஆளுகள்லாம் காவல்துறையில இருக்காங்க சார். பழி வாங்குறது எந்த விதத்திலையும் அரசு இந்த இடத்த தவறா பயன்படுத்தி பழி வாங்குறது திமுகவோட வேலை. ஒரே விஷயத்தை வந்து மையப்படுத்தி அரசியல் கட்சிகள் வேலை பார்க்குது. இங்க வந்து கருத்து சுதந்திரம் மதுரையில எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த காவல்துறை வந்து கவர்னர் கண்ட்ரோலுக்கு போயிருச்சுன்னா இந்த விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு வந்துரும் சார். ஒரே மாதிரி இருக்கு சார்.
கவர்னரே தேவையில்லைன்றாங்க.
எவன் ஆட்சிக்கு வந்தாலும் எவன் மேல எவனும் பொய் வழக்கு போடவும் முடியாது. போட்ட வழக்கு வந்து வாபஸ் வாங்கி வந்து இவனை விடுதலை பண்ணவும் முடியாது. பாலியல் வன்கொடுமை வழக்குல வந்து அண்ணா நகரத்துல இனிமே இனி எந்த பொம்பளையும் இப்படி வந்து வந்து வெளியே வந்து பாதிக்கப்பட்டாலும் பேட்டி கொடுக்க கூடாது. அந்த தப்பை மறைக்க இன்னும் என்னென்ன காரணங்களை கொண்டு வர போறீங்க? நாணயம் நடக்கிற இஸ்லாமியரா இருந்தால் இது வந்து இந்த இஷ்யூவை உருவாயிருக்குமா? கோர்ட் என்ன சொல்லியிருக்கு? அறநிலையத்துறை ஏத்துனது. அப்ப அறநிலையத்துறைன்ற விஷயத்தை வந்து ஆலயத்தை விட்டு கோயில் வெளியே.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் SIVA PRABHAKARAN, மாநில செயலாளர் பாஜக. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஆமா சார். இப்ப இந்த திருப்பரங்குன்றம் மலை இஷ்யூ வந்து ஒரு பூதாகரமா போய் 4ஆம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்து முன்னணி அறிவிச்சிருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடியே எச் ராஜா அவர்களை கூட்டிட்டு போய் மலை தீட்டுப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க வந்து தீர்த்தம் தெளிச்சதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேமஸா போச்சு. அதுல எச் ராஜா அவர்கள் கொடுத்த அந்த பேட்டி ஒரு பரபரப்பான பேட்டியா இருக்கட்டும், annamalai அவர்கள் கொடுத்த அந்த பேட்டி திருப்பரங்குன்றம் மலை இஷ்யூ பத்தி கொடுத்ததும் பரபரப்பா இருக்கு. இதை பத்தி ஒரு கோர்வையா சொல்லுங்க. கந்தர் மலையா சிக்கந்தர் மலையான்ற அந்த ஒரு பேச்சுக்கள் வருது, இதை பற்றி உங்கள் பார்வை என்ன?
சிக்கந்தர் மலைன்ற வார்த்தையை வந்து சமீப காலமாக இவங்களா உருவாக்குறாங்க, செயற்கையாக உருவாக்கப்படுறாங்க. அதன் மூலமா வந்து அரசியல் லாபம் அடையலாம்னு நினைச்சு இந்த ஆளும் திமுக அரசு வந்து இதை லேச ஆரம்பிச்சு விட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவைக்காக ஆரம்பிச்சாங்க அந்த விஷயம் வந்து முடிஞ்சுச்சு. சில விஷயத்தை யார் அந்த சார், யார் அந்த சார், அந்த மாதிரி விஷயங்களை டைவர்ட் பண்றதுக்காக உருவாக்கி விட்டது.
என்ன தேவைக்காக?
அவங்களே வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன், அவங்களே உள்ள வாண்டுறது, இந்த மாதிரி வேலைகள் அவங்க நிப்பாட்டாங்க. இனி இவங்க நிப்பாட்ட மாட்டாங்க.
இந்த விஷயத்தை இந்த வந்து இஸ்லாமிய தரப்பு வந்து
பின்னாடி இருந்து தூண்டி விட்டது அப்ப திமுக
ஒரு இதுல என்ன சந்தேகம்? என்னைக்கு ஏதாவது பின்னாடி நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போற பாதையில உள்ள வந்து நடந்து போறவங்களை கூட நீ யாரு, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்க, உன்னோட போன் நம்பர் என்ன வாங்கிட்டு தானே போலீஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கு.
இல்ல, அது கேக்குறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது.
இல்ல நடந்துகிட்டு இருக்குல்ல. அதே ஏன் இந்த பாதையில போறவங்கள இத்தனை வருஷமா கேட்கல? அப்ப வளர்த்து விட்டது யாரு? அப்பயே வந்து நீ எங்க இருந்து வர்ற, எந்த ஊர்ல இருந்து வர்ற, எதுக்காக வர்ற, என்ன கொண்டு போறன்றதை இந்த பக்கம் இஸ்லாமிய தரப்பு ஆளுங்க போற பாதையிலையும் அவங்க கேட்டிருந்தாங்கன்னா இந்த இஷ்யூ வந்திருக்காதுல்ல. ஆடை தூக்கிட்டு போறேன்ற விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் நிக்கிற. அப்ப அதுக்கு முன்னாடி எது
ஆனா ஆடை வெட்ட விடல. அங்க ஆடு வெட்டி இருந்தா இன்னும் பிரச்சனையா இருக்கும். ஆடு வெட்டுறதுக்கு முன்னாடியே அங்க ஒரு தடுத்து நிறுத்தப்படுறாங்க.
அது அதாவது இதுக்கு முன்னாடி ஆடை இப்படி தூக்கிட்டு எல்லாம் வந்தாங்களா?
இல்ல.
என்ன தைரியத்துல வந்தாங்க? அப்ப காவல்துறையோட கை வந்து கட்டி இருக்கு, அதனால நீ போ, ஒன்றும் ஆகாது, அவங்க உன்னைய ஃபார்மாலிட்டி இது பண்ணிட்டு அனுப்பி விட்டுருவாங்கன்னு அவங்க சொல்றாங்க. இந்து அமைப்புகள்னா அரெஸ்ட் பண்ணி மண்டபத்தில் வைக்கிறதோ தேவையான ரிமாண்ட் பண்றதோ நடக்கும் காவல்துறை மூலியமாக. இஸ்லாமிய அமைப்புனா வந்து அங்கன கலைச்சு அவங்கள சமாதானம் பண்ணி அவங்கள தாஜா பண்ணி தடவி கொடுத்து போற வேலை நடக்குதுன்னா அது அந்த அரசோட அனுமதி இல்லாம எப்படி இப்படி நடக்கும்? இதில்
இல்ல, என்ன ஆதாயம் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க? ஏன்னா தொடர்ந்து நீங்க வந்து திமுக அரசு மேல குற்றம் சாட்டுறீங்க, மத மோதலை வந்து உருவாக்க பாக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. அடுத்து வந்து தூண்டி விடுறதும் அவங்க தான்றீங்க, கையாலாகாம வேடிக்கை பாக்குதுன்றீங்க. இத்தனை குற்றச்சாட்டுக்கும் ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கணும்ல, என்ன ஆதாயம் பின்புலம் இதுக்குன்னு பாக்குறீங்க அரசு?
இஸ்லாமியர்கள் வந்து அமைதியா நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருந்தா அவங்களுக்கு வந்து ஓட் பேங்க் கிடையாது சார். அவங்களா சுயமா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள அமைதியாக சாதாரணமாக தொழில் பண்ணி வாழக்கூடியவனை கூட டெம்ட் ஆக்குற விஷயம் நடந்தாதான் அந்த ஓட்டு வந்து ஒண்ணு சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணுமே இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல அதிகபட்சமா ஒரு 30,000 ஓட்டு இருக்குமா இஸ்லாமிய ஓட்டு? அதை முழுசா வாங்குறதுக்கு எத்தனை கட்சி, 7 கட்சி வந்து ஒண்ணு சேர்ந்து போய் மனு கொடுக்குது, அவங்களோட உரிமையை தடுக்காதீங்க.
அதிமுக உட்பட
அதிமுக உட்பட, கம்யூனிஸ்ட் உட்பட, நாம் தமிழர் இன்னைக்கு பெரியார் அங்கிட்டு கத்துனாலும் இங்கிட்டு வந்து இவங்களுக்கு ஆதரவா தானே பேசினாரு, அவங்களும் கொடுத்திருக்காங்க.
vijay கட்சியும் கொடுத்திருக்கு.
இது வந்து அரசியல் ஆதாயம் சொல்லாம இதை என்ன சொல்லுவீங்க?
அந்த சிறுபான்மை ஓட்டுன்ற அந்த ஒரு
ஒரே விஷயத்தை வந்து மையப்படுத்தி அரசியல் கட்சிகள் வேலை பார்க்குது. ஆனா வந்து அந்த ஓட்டுன்ற ஒரே விஷயத்தை பயன்படுத்தி பல விஷயங்களை வந்து இந்து தர்மத்தையும் இந்து கலாச்சாரத்தையும் இந்து புனிதத்தையும் அழிக்கிற வேலையை இஸ்லாமியத்துல உள்ள சில தீவிரவாத அமைப்புகள் இதை பயன்படுத்திக்கிறது, அடிப்படைவாதிகள் பயன்படுத்துறாங்க.
அடிப்படைவாதி
இதுக்கு வந்து தன்னறியாம இந்துக்களை அந்த அத்தனை கட்சியில இருக்க இந்துக்களும் பலியாகிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, இப்ப நம்ம வந்து திருப்பரங்குன்றம் மலை, முருகன் மலை, முருகன் முதல் வீடு அப்படின்னு சொல்லி நம்ம முருகன் மலைன்னு சொல்றோம். அங்க இருக்க முஸ்லிம்ஸுக்கு அங்க சிக்கந்தர் தர்கா இருக்கு, தர்காவுக்கு போயிட்டு வராங்க. சோ அவங்க வந்து அதை சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்கல்ல, நீ என்ன கஷ்டம் தானே அங்க கேக்குறாங்க இன்னொரு பகுதி மக்கள்.
சார் என் வீட்டுல வந்து மேல வீட்டுல ஒருத்தரை குடி வச்சிட்டேன் சார். ஏன்னா விரும்பிய விரும்பாம ஏதோ கொஞ்சம் தங்கிக்கிறேன், 4 நாளைக்கு இந்த வர்றாரு, அப்புறம் வந்து வாடகை கொடுத்துக்கிறேன் இருக்காரு, என்னத்தையும் இருக்காருன்னு வைங்க. அதை வந்து என் வீட்டு வரியையும் ரசீதுலயே அவர் பேரை மாத்தணும்னா என்ன அர்த்தம்? விடுவீங்களா? இருந்துட்ட இது அந்த பிரிட்டிஷ் கவுன்சிலோட தீர்ப்புல என்ன இருக்கு?
அறிந்து அறியாம ஏதோ ஒரு விதத்துல இது வந்து உருவாயிருச்சு. இதுக்கு மேல விரிவாக்கம் பண்ணக்கூடாது, இதை உரிமை கொண்டாடக்கூடாது, இது முழுக்க முழுக்க முருகன் மலைக்கு, இது திருப்பரங்குன்ற முருகனுக்கு சொந்தமான மலைன்ற தீர்ப்பு இருக்குல்ல, அதை மாத்துற வேலை உங்களுக்கு யார் கொடுத்தா? அப்ப சட்டத்தை மதிக்கிறது, சட்ட தீர்ப்புகளை வந்து மாத்தி பண்றது வந்து எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, அந்த நம்ம கேட்டிருந்தோம், அந்த சிக்கந்தர் மலைன்னு அவங்க சொல்றாங்க, அதுல நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தானே அங்க இருக்கவங்களே பேசுறாங்க. நாங்க வந்து நீங்க முருகன் மலைன்னு சொல்றீங்க, நாங்க சிக்கந்தர் மலைன்னு சொல்றோம்.
அதான் சார் நம்ம அதை சொன்னதுதான். என் வீட்டுக்கு நான் பேர் வைக்கணும், நான் பெத்த பிள்ளைக்கு ஏன் இனிஷியல் போடணும், அதை விட்டு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து இனிஷியல் போட்டா என்னன்னு நீங்க கேட்கற மாதிரி இருக்குது. இதுக்கு மேல நம்ம வந்து சொன்னா அது வல்கரா போகும்.
Okay okay.
அதனால வந்து என் பிள்ளைக்கு நான் தான் தகப்பேன், எங்க அப்பனுக்கு நான் தான் பிள்ளை, எங்க அப்பனுக்கு நானும் பிள்ளைன்னு ஒருத்தன் வர்றதை வந்து எப்படி ஏத்துக்கிற முடியும்? அதெல்லாம் ஏத்துக்கிற முடியாது.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த 4ஆம் தேதி அறவழி போராட்டம் அப்படி இருந்தும் பல போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா பல பேரை வந்து கைது பண்றாங்கன்னு சில தகவல்கள் வந்துட்டு இருக்கு. நம்ம எடுக்கும் போது ஆமா,
இப்ப நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம ஒரு இடத்துல நமக்கு வேண்டிய நண்பரோட ஆபீஸ்ல வந்து நீங்க கேட்டீங்க, சென்னையில இருந்து வந்துட்டீங்கன்னா அவர் வந்து மீடியா ஆபீஸ் தான்.
அதுவும் ஒரு மீடியா ஆபீஸ் தான்.
அங்க வந்து நிப்பாட்டி இதெல்லாம் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு வரனா இன்னைக்கு வந்து கருத்து சுதந்திரம் மதுரையில எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதுதான் நான் கேள்வியாவே வைக்கணும்னு வந்தேன்.
திருப்பரங்குன்ற விஷயத்துல இது திருப்பரங்குன்ற விஷயத்துல இவ்வளவு கருத்து
144 வர போட போறாங்கன்ற தகவல்கள் இருக்கு.
போட்டு போறாங்க. இன்னும் எவ்வளவு சொல்லிதான் இந்த மக்களை எவ்வளவு நாள் தான் அடக்கி வச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்ல சார்,
தூண்டி விட்டவங்களே இதை அடக்கிற வேலை தானே.
மீண்டும் மீண்டும் தூண்டி விடுறாங்கன்னா திருப்பி கேட்கறது என்ன லாபம் அப்படின்றதுதான் கேள்வியாவே இருக்குதுல்ல
அதை அவங்க அரசியல்வாதிகிட்ட கேளுங்க, அதிகாரிகிட்ட கேளுங்க, போலீஸ்காரவங்கிட்ட கேளுங்க சார்.
சார். நீங்களும் அரசியல்வாதி தான், நீங்க இந்த குற்றச்சாட்டு
இல்ல சார், நாங்க எங்க தரப்பு சொன்னோம்னா நீங்க வந்து இந்துத்துவாதி, நீங்க தூண்டி விட பேசுறீங்க, ஒண்ணுமில்லாத விஷயத்த அவங்க வந்து ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்களே கேக்குறீங்க. இது பொதுமக்கள்கிட்ட கேட்டிருப்பீங்கல்ல,
பொதுமக்கள் கிட்டயும் கேட்கிறோமே, பொதுமக்கள் தான் அந்த கேள்வியை அதையும் வாங்கி வைக்கிறோம்.
கேக்குறீங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டீங்க, எங்க தரப்பு கேட்டீங்கல்ல, ஆளுங்கட்சி தரப்பு கேளுங்க.
அரசியல்வாதி உங்க தரப்பு அந்த தரப்பையும் கேட்டுதான் வைக்கிறோம்.
காவல்துறை உங்களால கேட்க முடியுமா? பாவம் சார் காவல்துறை ஆளுங்க, அவங்களை என்னதான் பண்ணு இந்த அரசியலுக்கு. அந்த ஆட்சி வந்தா அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க நடிக்கணும், இந்த ஆட்சி வந்தா இவங்களுக்கு ஏத்த மாதிரி நடிக்கணும். காவல்துறை என்னைய பொறுத்த வரைக்கும் இது வந்து யாரும் சொல்ற கருத்தா சொன்னாத கருத்தா தெரியாது.
இல்ல, annamalai அவர்கள் வந்து டைரக்டா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, ஒரு ஏவல் துறையா இருக்கு, நாளைக்கு ஆட்சிகள் மாறும் காட்சிகள் மாறும்ன்றாரு.
வேற எது சார், நான் எனக்கு வந்து சட்ட அறிவு கிடையாது, நான் சராசரி பாமர படியாதவன். நான் சொல்றேன் சார், இந்த காவல்துறை வந்து கவர்னர் கண்ட்ரோலுக்கு போயிருச்சுன்னா இந்த விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு வந்துடும் சார். ஒரே மாதிரி இருக்கும் சார்.
கவர்னரே தேவையில்லைன்றாங்க, நீங்க கவர்னர் கண்ட்ரோல்ல காவல்துறை போகணுன்றீங்க.
அவன் சார் திருடே வந்து போலீஸ் வேணான்னு தான் சொல்றேன், எடுத்துருவீங்களா? ஒவ்வொரு வருஷமா வந்து சீருடை அணிவகுப்பு வந்து டெல்லியில நடக்குது, அதுக்கு மிரட்டல் வந்துகிட்டே இருக்கு தீவிரவாதிகளால, அதை நிப்பாட்டிடலாமா?
என்ன சார் இது? கவர்னர் கையில வந்து காவல்துறை போயிடட்டும் சார். எவன் ஆட்சிக்கு வந்தாலும் எவன் மேல எவனும் பொய் வழக்கு போடவும் முடியாது, போட்ட வழக்கு வந்து வாபஸ் வாங்கி வந்து இவனை விடுதலை பண்ணவும் முடியாது. இப்படி ஒரு முடிவு வந்தாதான் சார் இந்த காவல்துறை வந்து சுதந்திரமா வந்து அவங்களோட கௌரவத்தை காப்பாத்துற மாதிரி வேலை பார்க்க முடியும்.
சார்
அவர் வந்து நம்மகிட்ட வந்துட்டு நம்ம சட்டம் பேசி அவரை திட்டுறோம். அடுத்து வந்து அவன் ஆளுங்கட்சிக்காரன் அங்க உட்காந்து போனை போட்டு அவரை திட்டுறான் போலீஸ்காரரை. அடுத்து வந்து எதிர்கட்சிக்காரன் என்ன அவனை கேட்டு என்ன பண்றேன்றான். இதுக்கெல்லாம் காவல்துறைக்கு வந்து அவங்க கௌரவம் பாதிக்காம இருக்கணும், அவங்க சுதந்திரமா செயல்படணும், அவங்களோட இதை வந்து பார்க்கணும். இதுல என்ன ஒரு 10-20% அந்த கையேந்திர காவல்துறை வேணுமா, இதை வேணாம்னு நினைக்கும். நியாயமாக நடக்கக்கூடிய காவல்துறையை சேர்ந்தவங்க இதை ஒத்துக்கிறதான் செய்வாங்க.
நாணயமா இருக்கிறதுனாலதான் ஞானசேகரன் அந்த பாலியல் வழக்குல கைது செய்யப்பட்டார், திமுக அனுதாபியா இருந்தாலும். அண்ணா நகர் பாலியல் வழக்குல அதிமுக தரப்புல இருக்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்கார்.
சார் விஷயம்
இன்னொரு பக்கம் நேத்தி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதுல அந்த கார் இன்சிடென்ட்ல கைது செய்யப்படுறாங்க, அவரும் அதிமுக காரர் 2 பேர் அப்படின்னு சொல்லி நாணயமா இருக்கிறதுனால எதிர்கட்சி பாரபாரம் பாக்குறாங்க, ஆளுங்கட்சிக்காரங்களையும் கைது பண்றாங்கல்ல.
இருங்க சார், நான் போலீஸ்காரங்க நாணயமா தான் இருக்காங்க. இந்த 3 விஷயத்துல வந்து அவங்க நாணயமா நடக்க விட்டது, அவங்கள விட்டது வந்து இந்த அரசு. அது என்ன காரணம்னா அதை தாண்டி வந்து வெளியே வந்து இந்த விஷயம் போயிருச்சு. அதுல இருந்து அவங்க தப்பிக்கிறதுக்காக வேற வழி இல்லாம அதை ஒத்துக்கிட்டாங்க. அந்த பாலியல் வன்கொடுமை வழக்குல வந்து அண்ணா நகர்ல இனிமே இனி எந்த பொம்பளையும் இப்படி வந்து வந்து வெளியே வந்து பாதிக்கப்பட்டாலும் பேட்டி கொடுக்க கூடாது, கம்ப்ளைண்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு தானே அவளோட ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் வெளியே வந்துச்சு. அப்ப அது ஒரு மிரட்டல் தானே.
அது மத்திய அரசு மேல தானே குற்றச்சாட்டு, வேற அதுக்கும் மத்திய அரசு மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல ஸ்டாலின் அவர்கள்.
என்ன வேணுமாலும் சொல்ல வேண்டியதான் சார். சொல்றதுக்கு வாயா புளிக்க போகுது.
சரி.
எதை சொன்னாலும் நம்புறதுக்கு ஆள் இருக்கு, எதை சொன்னாலும் அதை நியாயப்படுத்தி போசுறதுக்கு அவங்க கையில மீடியா பவர் இருக்கு, திரையுலக பவர் இருக்கு. அப்ப அவங்க சொல்ற பொய் பூரா அந்த பொய் தானே இந்த 70 வருஷ திராவிட ஆட்சிக்கு வந்து அடிக்கோலே. அது நடக்கத்தான் செய்யும். ஒண்ணும் இல்ல. இது வந்து திருப்பரங்குன்ற இஷ்யூவை பத்தி சாதாரணமாக என்ன நடக்குது என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை என்னமோ அக்யூஸ்ட் மாதிரி இங்கெல்லாம் இருக்கக்கூடாது போன்னு வந்து விரட்டுறது, இங்க வச்சிருந்தா அரெஸ்ட் பண்ணிடுவேன் ரிமாண்ட் பண்ணிடுவேன், என்ன சார் நடக்குது? இது கருத்து சுதந்திரம் இருக்கா இப்ப?
இல்ல, ஒரு மத மோதல்கள் வரக்கூடாதுன்னு பாக்குறாங்க.
என்ன நடந்துகிட்டு இருக்கு? மதம் முதல் வர்றது எதனால? எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்கட்டும்ன்ற ஒரே வார்த்தை ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணணும்னு அந்த காலத்துல போட்டான்ல, அதை இன்னைக்கு வரைக்கும் இந்த அரசு திராவிட அரசு வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை வருமா? அது பண்ணாதது யார் காரணம்? அந்த தப்பை மறைக்க இன்னும் என்னென்ன காரணங்களை கொண்டு வர போறீங்க? இன்னும் எத்தனை ஆன்மீக தலங்களையும் எவ்வளவு ஆன்மீகவாதிகளையும் அழிக்க போறீங்க?
இல்ல, அவங்க நமக்கு என்ன உரிமை இருக்கோ அதுவும் மற்ற மதத்துக்கு இருக்குன்றதானே அவங்களும் பேசிக்கிறாங்க.
சார்?
நாங்க எங்களுக்கு அந்த மத வழிபாடு பண்றதுக்கு உரிமை இல்லையான்னு அந்த கேள்வி எழுப்புது.
நான் ஜும்மா மசூதியில போய் நான் உரிமை கேட்கல சார். இந்து கோயில் மேல ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்க மசூதியில உள்ள எங்களோட உரிமையை மீட்கிறோம் சார்.
நான் அங்க போய் இது கேட்டாதான் நீங்க இந்த வார்த்தை சொல்லணும், அவங்க உரிமையை இங்க கேட்க கூடாதான்னு. என் தலைமையில இங்க வந்து நீ வச்சுட்ட தெரியாம அது இருந்துட்டு போதும், கண்டு காணாம திருட்டுத்தனமா தின்ற ஆடை தின்னுட்டு போன்னு விட்டுருந்தான்ல இந்திய லோக்கல் மக்கள், அதோட விட்டுருக்கலாம்ல. அது என் உரிமை, நான் எடுத்துட்டு போய் வெட்டுவேன், நீ போக போய் தானே கிளம்புச்சு. அப்ப இந்துக்களோட பெருந்தன்மையை பூரா நீ வந்து எந்த அளவுக்கு வந்து இலக்காரமா பயன்படுத்துற? அப்ப நீ நாணயமா நடக்கிற இஸ்லாமியரா இருந்தால் இது வந்து இந்த இஷ்யூவே உருவாயிருக்குமா? வெளிப்படையா நான் வெட்டுவேன், ரத்தம் சிந்துவேன், எல்லாம் செய்வேன்ற. அதுதான் நான் சொல்றேன், ஆடு வெட்டணும், அது இந்து கோயில்ல தான் வெட்டி தின்னணும்னு உனக்கு முடிவு இருக்கா? வா பட இது மடப்புரம் வா, காளி கோயிலுக்கு வா, இந்து கோயில் வெட்டு தின்னு, நானே வெட்டி போடுறேன் தின்னு. பாண்டி கோயிலுக்கு வா வெட்டு.
சார் அது அவங்கவுங்க அவங்கவுங்க கோயில்ல தானே சார் பண்ணுவாங்க.
நான் வந்து அவங்கவுங்க கோயில கீழே வச்சிருக்கல, அங்க வச்சு வெட்டி தின்னு. நான் புனிதமா நினைக்கிற இடத்துல திம்பேன்றது என்ன அர்த்தம்? அது வந்து ரத்தம் சிந்த கூடாதுன்னு நினைக்கிறது என்ன அர்த்தம்? அதனால வந்து இதை வளர்க்கறது வந்து பாவம், போலீஸ்காரவங்களால என்ன செய்ய முடியும்? இவ்வளவுதான் செய்ய முடியும்
அரசு என்ன விதமான நடவடிக்கை எடுக்கணும் இதுலன்னு பாக்குறீங்க இந்த இஷ்யூல?
சார். அரசு வந்து இருக்கிற சட்ட ரீதியாக இருக்கிற ஏற்கனவே இருக்கிற ஆர்டரை ஒழுங்கா ஒபே பண்ணா இந்த பிரச்சனை வந்திருக்காது. இவ்வளவு காலம் பண்ணல, தாஜா பண்ண, இனிமேலாவது அதை செய்யுங்கன்னு நாங்க சொல்றோம் சார்.
சார் ஏற்கனவே இந்த இஷ்யூ கோர்ட்ல இருக்கு. இங்க கண்ட கோர்ட்ல வந்து இது முருகன், ஆமா சார், 3 தீர்ப்பாயிருக்கு.
கோர்ட்ல என்ன சார் இருக்கு? 3 தீர்ப்பாயிருக்கு சார். ஆமா
அதை மீறி எங்களை வந்து ஏத்த விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது கூட நீங்க ஏன் கண்டெம்ட் ஆஃப் the court போக மாட்டேங்கிறீங்க?
ஆமா சார், அதெல்லாம் போனால் ஏத்துறது கோர்ட் என்ன சொல்லியிருக்கு? அறநிலையத்துறை ஏத்துனது.
ம்.
அப்ப அறநிலையத்துறைன்ற விஷயத்த வந்து ஆலயத்தை விட்டு கோயில் வெளியே, இவன் அரசு வெளியேறிச்சு, அரசியல் வெளியேறிச்சுன்னா நாங்க ஏத்திக்கிறோம்.
ஆ. ம்.
அறநிலையத்துறையில உள்ள சாதாரண ஸ்டாப் கிட்ட சொல்லுங்க சார், 5 பேர் போய் தீபத்தை மேல ஏத்திட்டு வந்துருவாங்க சார்.
ம். ம்.
அதை ஏன் போக விடாம தடுக்கிற? இதை பத்தி பேசுனா இப்ப இருக்கிற அர்ச்சகரை கூட வந்து தூக்கிட்டு கொண்டு போய் எங்கிட்ட அது கிராமத்துல அடிக்கிற. நீ கொடுக்குற 1500 சம்பளத்துக்கு அவர் 30 கிலோமீட்டர் சைக்கிள்ல போக முடியுமா? எல்லாம் பழி வாங்குற முயற்சியெல்லாம் நடந்துகிட்டு இருக்க
இப்ப அரசு என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு நீங்க வந்து நினைக்கிறீங்க சார்?
சார். அரசு வந்து அந்த பிரிவு கவுன்சில்ல உள்ள ஜட்ஜ்மெண்ட்ல ஆரம்பிச்சு 94ல லாஸ்டா வந்த ஜட்ஜ்மெண்ட் வரைக்கும் உள்ள இது நம்ம நீதிமன்றத்தோட தீர்ப்புகளை மட்டும் நிறைவேற்றினா போதும் சார்.
ம். ம். ம்.
பப்ளிக் அனுமதிக்க வேணாம், இந்து முன்னணியை அனுமதிக்க வேணாம், பிஜேபி அனுமதிக்க வேணாம், பக்தர்களை அனுமதிக்க வேணாம்.
ம்.
அறநிலைத்துறையோட வேலை என்ன?
ம்.
இது ஆகம விதிப்படி உள்ள பூஜைகளை வந்து முறைப்படி நடத்துறது.
ம்.
அவங்கள வச்சு நீங்களே ஏத்திக்கோங்கன்னு தான் தீர்ப்பு இருக்கு. அந்த தீர்ப்பை நீங்க ஏத்துங்க.
உங்க கட்சி சார், உங்களுடைய அதிமுக ஆட்சியில நீங்க கூட்டணியில இருக்கும்போது இந்த கேள்விகள் எல்லாம் ஏன் வைக்கலன்ற அந்த கேள்வி இப்ப எழும்புமா இல்லையா?
அதிமுக ஆட்சியில வந்து இல்ல சார்,
அதே 94ல டிசிஸ்மெண்ட் வந்துருச்சு. அதிமுக ஆட்சியில இந்த பிரச்சனைகள் எல்லாம்
அதிமுக ஆட்சியிலேயோ திமுக ஆட்சியிலேயோ இந்த தீப விஷயமோ மற்ற விஷயங்களையோ வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டங்களோ பிரச்சனைகளோ நடக்கலன்னு நினைக்கிறீங்களா?
நடந்துட்டு தான் சார் இருந்தது.
வருஷ வருஷம் நடக்குது சார்.
ஏன் அப்ப நீங்க அந்த பிரஷர்லாம் கொடுக்கல?
சார் எல்லாமே திராவிடம் சார். அன்னைக்கு வந்து யாரும் பண்ண ஆடை தூக்கிட்டு மாலைக்கு போல சார், அதனால இவ்வளவு சென்சிட்டிவ் ஆகல சார்.
இன்னைக்கு போறாங்க. ஓகே.
இந்த தைரியம் திமுக தானே சார் அவனுக்கு வருது.
ம்.
அது பத்தாதுன்னு வந்து அதுல ஒரு கட்சி வந்து இப்ப அவர் ஐயா எடப்பாடி ஐயா கிட்ட போய் கூட்டணி வந்ததுனால அவங்களுக்கு அவர் தாஜா பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கா சார்?
சார் அதுக்கு கட்சிக்கு தாஜா பண்றாருன்னு விடுங்க. ஆனா எச் ராஜா அவர்கள் இப்ப மலைக்கு வரும்போது எஸ்டிபிஐ கட்சி இந்த பிஎஃப்ஐயோட நீட்சி இது வந்து ஒரு தேச விரோத கட்சின்னு சொல்றாருல்ல, அது எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க?
யாரு தேச விரோத கட்சியா?
எஸ்டிபி.
ஆமா.
எப்படி அதை சொல்வீங்கன்னு கேக்குறேன். எலெக்ஷன் கமிஷன் அதிகாரம் கொடுத்துருக்கு, நிக்கிறாங்க.
யாரு அதுல இருக்கிற இன்னைக்கு நிர்வாகி யாரு சார்? அல்லுமா தடை பண்ணோம்னா அதை வந்து வேற பேர்ல வந்து எஸ்டிபிஐன்ற பேர்ல நீ வந்து வச்சிருக்க. அப்ப அது தேச விரோதத்துல இருந்து அதே செயல்பாடை இதுல இருந்து வேற விதத்துல செஞ்சுக்கிட்டு இருக்க.
ஆதாரங்கள் இருக்கணும், கைது பண்ணணும்.
இருக்கும் சார். அதெல்லாம் அதுக்கு நீங்க வந்து அதுக்கேத்த ஆதாரங்கள் எல்லாம் வந்து காவல்துறையிட்டே இருக்கு சார், உளவுத்துறையிட்டே இருக்கு சார். எத்தனை தீவிரவாத அமைப்புல உள்ள எத்தனை பேர் வந்து இதுக்குள்ள நிர்வாகத்துல இருக்கான், எத்தனை தீவிரவாதிகளை வந்து கோர்ட்லயும் இதுலயும் வந்து மனு போட்டு பாக்குறான், எல்லா விஷயமும் வந்து எல்லாருக்கும் இருக்கு சார்.
சரி, நம்ம பாக்குறோம் என்ஐஏ வந்து கைது பண்ணுது. அப்படி இருக்கும்.
என்னையே தவிர வேற யாரு சார் கைது பண்றா? தமிழ்நாடு அரசோட தமிழ்நாடு காவல்துறையோட கை கட்டப்பட்டிருக்கு சார். என்ஐஏல விட வந்து இன்னும் சிறந்த ஆளுகள்லாம் காவல்துறையில இருக்காங்க சார். அவங்களால முடியும். அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை இங்க வழங்கலை. அதனால சுதந்திரமாக செயல்படக்கூடிய காவல்துறை, எந்த அரசியல் கட்சி ஆளுங்கட்சியா இருந்தாலும் அவங்க கையில இருந்து காவல்துறை தனியா எப்படி வந்து ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கோ அப்படி ஒரு ஆணையம் மாதிரி என்னைக்கு அமையுதோ அன்னைக்கு வந்து எங்களுக்கும் பாதிப்பா இருந்தாலும் பரவாயில்ல சார், நாடு நல்லா இருக்கும், சட்ட ஒழுங்கு நல்லா இருக்கும்.
இப்போ எல்லா தடையும் மீறி தான் இந்த 4ஆம் தேதி போராட்டம் நட சொல்றீங்களா?
ஆமா ஆமா சார், எல்லா தடையும் மீறி போராட்டம் இல்ல சார், உரிமைக்காக வழிபாடு பண்ண போறோம் சார்.
இல்ல, அறவழி போராட்டம் தான் நம்ம
அறவழி போராட்டமாக நாங்க வந்து முருகன்ட்டையே முறையிட போறோம் சார். அதை எங்க வழிபாடு உரிமை தடுக்கிற வேலை தான் சரி இவ்வளவு தீவிரமா நடந்தது.
அதுதான் நீங்க போக கூடாது, நாங்க அனுமதியே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே.
சாமி கும்பிட அனுமதி வாங்கணும் எந்த கட்டாயமும் இல்லை, அதுக்கும் தடுப்போன்றது திராவிட மாடல். அதுக்கு என்ன செய்யணும், இந்த பக்தர்களும் இவங்கள ஆன்மீகவாதிகளும் தான் முடிவு பண்ணணும். குறைந்தபட்சம் இதுல வர முடியாதவங்க ஒண்ணும் இல்லை சார். இதுல இருந்து பழி வாங்குறது எந்த விதத்திலையும் அரசு இந்த இடத்த தவறா பயன்படுத்தி பழி வாங்குறது திமுகவோட வேலை. அரசு அதிகாரிகளா இருந்தா அவங்களுக்கு வந்து இடைஞ்சல் பண்றது, ஒரு தொழில் இது பண்றவனா இருந்தா அவனுக்கு ஒரு இடைஞ்சல் பண்றது. அதை தாண்டி வந்து நம்மளோட ஒரு சாதாரண வந்து ஒரு பொதுமக்களா இருந்தா ஒரு பகுதியில வந்து அவரோட வாய்ஸுக்கு வந்து மரியாதை இருக்கிற ஒரு குடும்பமா இருந்தா அவன் வீட்டு வாசல்ல கொண்டு போய் குப்பை தொட்டியை வச்சு விட்டுறது. இப்படியெல்லாம் பழி வாங்க எத்தனை பேர் வெளியே வருவான்னு நினைக்கிறீங்க?
இப்ப காடேஸ்வரா அவர்கள் முன்னிலையில இந்த போராட்டம் நடக்க போகுது, இந்து முன்னணி முன்னெடுத்திருக்கு. நம்ம தலைவர் annamalai அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா? வருவாரா?
அழைப்பு எல்லா பகுதிக்கும் எல்லா பேருக்கும் தான் கொடுத்துருக்காங்க சார். பரிவார அமைப்பை சார்ந்த எல்லா பேருக்கும். அது யார் யாரோட சூழ்நிலை. ஏன்னா இன்னைக்கு annamalai ஹெச் ராஜா ரெண்டு பேரும் வந்து டெல்லியில தேர்தல் பிரச்சாரத்துல இருந்தாங்க. அதுல இருந்து அவங்க எப்ப வர்றாங்க என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும் சார்.
இல்ல, 4ஆம் தேதி அறிவிப்பு, மாநில தலைவர் அறிவிப்பு வேற வரும் அப்படின்னு சொல்லி தகவல் வருது.
இல்ல சார், அது எங்களோட உள்கட்சி விரயம் சார்.
அதே அன்னைக்கு இல்ல, நான் அறிவிப்பு.
அது வந்து எப்பன்றது எங்களுக்கு தெரியல. அது வந்து எப்ப வேணாலும் வந்து அறிவிப்பு வரலாம். அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இந்த விஷயம் வந்து யார் தலைவரா இருந்தாலும் யார் தலைவரா இருந்தாலும் இல்ல இல்ல அது
சரி சார். இல்ல, நான் தலைவருக்காக நான் சொல்லல, அறிவிப்பு வெளி வரும்ன்றாங்க. அதே நாள்ல இங்க வர்றதுக்கான சான்சஸ் உண்டான்னு கேக்குறேன் இங்க வந்து.
இல்ல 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 அந்த அது அந்த மாதிரி விஷயம் எதுவும் எங்களுக்கு தெரியல.
ஓகே சார், இவ்வளவு நிறைய.
இதுல குறைந்தபட்சம் மக்களுக்கு வந்து நான் கொடுக்குற ஒரே ஒரு கோரிக்கை சார், முடிந்தவங்க துணிச்சல் உள்ளவங்க வெளிப்படையா வாங்க.
முடியாதவங்க குறைந்தபட்சம் வந்து நீ எந்த கோயிலுக்கு போய் என்ன நேர்ச்சி பண்ணாலும் இதை ஒரு பிரார்த்தனையா வை.
ஓகே.
இந்து கோயில்களை இப்படி ஆக்கிரமிப்புவாதிகள்ட்ட இருந்து மீட்கிறதுக்கு தைரியமான ஒரு ஆட்சி அமையணும். இந்த மாதிரி ஆக்கிரமிப்புகள் எந்த உயிர் சேதமும் இல்லாம எந்த பொருள் சேதமும் இல்லாம தானா அகன்று போகணும்னு ஒரு பிரார்த்தனையை வந்து ஆண்டவன்ட்டே வைங்கன்றதான் நாங்க கடைசியா கேட்டுக்கிறது.
எஸ் சார், இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விக்கு மிக பொறுமையா பேசுறதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.